பண்டைய தமிழர் நாணயங்கள் இன்று வரைக்கும் ரோம், எகிப்து, தாய்லாந்து, இந்தோனேசியா போன்ற நாடுகளில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. இவை சாதாரணமான நாணயம் மட்டுமல்ல, தமிழரின் கடல்வழி வர்த்தக சக்தியை நிரூபிக்கும் உலகச் சான்றுகள். சேர, சோழ, பாண்டிய அரசர்களின் நாணயங்களிலே மீன், வில், புலி போன்ற சின்னங்கள் காணப்படுகின்றன. எகிப்தின் பெரனிகா துறைமுகத்திலே தமிழ் பிராமி எழுத்துக்களுடன் கூடிய நாணயங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இவை மசாலா, முத்து, நெய்தல் பொருட்கள் விற்பதற்கு பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. இது தமிழர்கள் வெறும் வர்த்தகர்களாக மட்டுமல்ல, படைத்திறமை மற்றும் பரந்த பார்வை கொண்ட கடல் பேரரசர்களாக இருந்ததை நிரூபிக்கிறது. நாணயங்கள் மட்டுமல்லாமல் தமிழ் மொழி, கலாச்சாரம், வர்த்தக அடையாளங்கள் உலகமெங்கும் பரவி இருக்கிறது. உலகமயமாக்கல் என்ற வார்த்தை உருவாகும் முன்பே தமிழர்கள் உலக நாடுகளை இணைய வைத்திருக்கிறார்கள். பண்டைய தமிழ்நாட்டின் வர்த்தக ஆதிக்கம் இன்று வரைக்கும் நாணயங்கள் மூலம் பேசப்படுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.